இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. அரை கப் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இது கூடவே ஒரு ஸ்பூன் ரவை, உப்பு தேவைக்கு, கொஞ்சமாக சீனி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்குருவோம் எல்லாத்தையும். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க பூரி மாவு பதத்துக்கு. இப்போ அதை நல்லா நம்ம பூரி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் நம்ம லைட்டாக கை வச்சு சப்பாத்தி கல்லில் கூட இப்படி இந்த மாதிரி நம்ம இந்த கையை வச்சுட்டு இப்படியே மசிச்சு மசிச்சு கொடுத்தீங்களாக்கும் நல்லா இப்படி மஜாஸ் பண்ணி கொடுத்தீங்களாக்கும் நல்லா சப் பூரி நல்லா புசு புசுன்னு வருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் காலையில் ஒரு வேலைக்கு போகிறவங்க, அவசர அவசரமாக போகிறீங்களா, டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி போகிற கூட உங்களுக்கு டைம் ஆகுங்க. அதுக்கு உங்களுக்கு நான் சூப்பராக நல்லா டக்குன்னு சுருக்கமாக டக்குன்னு பூரி போடுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு இது சொல்லித்தரேங்க டெக்னிக்கு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாங்க டக்கு டக்குன்னு நீங்கள் பூரி போட்டுருவீங்க. இந்த மாதிரி இப்படி இந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. அப்போ அந்த அளவுக்கு எடுத்தால் போதுங்க. கொஞ்சம் பெருசாக போனால் பெரிய பெருசாக கட் பண்ணிக்கோங்க, அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இதே போல் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டிங்களா பார்த்தீங்களா, ஒரே நேரத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு பார்த்தீங்களா. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிச்சு உருண்டை தட்டி போடுறதுக்கு இந்த மாதிரி டெக்னிக்கு காலையில் ஒரு வேலைக்கு போகிறவங்க, பரபரப்பாக போகிறவங்க இந்த மாதிரி டக்குன்னு மாவு பிசைஞ்சு டக்குன்னு செய்யலாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ மா போட்டிருக்கேன், எப்படி மாவு கையில் பிசையாமலே போடலான்னு. அதோட லிங்க்கு தரேன், பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை எடுத்தாச்சுங்க. இப்போ டக்குன்னு நம்ம லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும், தேய்ச்சி உடனே பூரி போட்டலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. பூரி ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க, அதை தேய்ச்சி எண்ணெயில் பொரித்து எடுக்கணும்னு. இன்றைக்கி நான் மெத்தடில் சொல்லி கொடுத்த மெத்தடில் போடுங்க, சூப்பராக. இப்போ நம்ம பூரி தேய்ச்சி போட்டுக்கலாம். நான் பூரி எண்ணெயில் தொட்டு தாங்க போடுவேன். ஏன்னா மாவில் தொட்டு போடலாம், மாவு வந்து எண்ணெயாக எண்ணெய் வந்து கலர் ஆயிரும். அந்த மாவில் முக்கி போடும்போது எண்ணெயெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அப்போ அதனால் அடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியாதுங்க. அதனால் நான் எண்ணெயில் தடவி தான் நான் எப்பயும் நான் பூரி போடுவேன். உங்கள் எப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் போடுவீங்களோ நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க.
இப்போ இதே மாதிரி நம்ம தேய்ச்சி பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. நான் எண்ணெய் இங்கிட்ட சூடாக்கி வச்சுருந்தேன். இப்போ நம்ம பூரியை போட்டுக்கலாம். பூரி போடும்போது நல்லா எண்ணெய் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூரி நல்லா புசு புசுன்னு பொங்கி வரும். பின்ன நம்ம மாவு கைட்ட பிசைகிறதுலையும் இருக்குங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சூப்பராக பூரி நல்லா பொங்கி வரும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நான் மிக்ஸ் பண்ண மாதிரி மாவு இந்த மூணு மாவும் கலந்து நீங்கள் பூரி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எப்பயும் ஒரே சூப்பராக இருக்கும். இதை எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம பூரி போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக ப்ரெஷ் பண்ணி கொடுத்தா போதும், ஒரே தான் அமுக்காதீங்க, பூரி பொங்கி வராது. இது பிகினர்ஸ்க்குலாம் இன்றைக்கி நான் சொல்கிற டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது தான் எனக்கு ஒரு ஒரு பூஸ்ட்டு, அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கரேஜாக இருக்குங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் நீங்கள் நான் ஒரு வீடியோ இறக்கிட்டு நீங்கள் கமெண்டு சொல்கிறது தான் எனக்கு ஒரு இது. பார்த்தீங்களா, இன்றைக்கி நான் எப்படி நான் சொல்லியிருக்கேங்க, இதே போல் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.